வணக்கம். சிந்திக்க தூண்டும் கதை. கதையின் பெயர் அறிஞனும் குதிரை வண்டிக்காரனும். அறிஞர் ஒருவரை பிரசங்கம் செய்ய குறிப்பிட்ட நாளில் ஊர் மக்கள் அழைத்திருந்தனர். ஆனால் அன்று நல்ல மழை. அதனால் மக்கள் யாரும் பிரசங்கத்தை கேட்க வரவில்லை. குதிரை வண்டியில் வந்த அவருக்கு மிகுந்த ஏமாற்றம். என்ன செய்யலாம் என வண்டிக்காரனிடம் கேட்டார் அறிஞர். ஐயா, நான் குதிரை வண்டிக்காரன். எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். நான் பத்து குதிரை வளர்க்கிறேன். புல்லு வைக்கப் போகும்போது அனைத்து குதிரைகளும் வெளியே சென்றிருக்க ஒரு குதிரை மட்டும் இருந்தாலும் நான் அதற்கு புல்லை வைத்துவிட்டுத்தான் வருவேன் என்றார். அதை கேட்ட அறிஞருக்கு கன்னத்தில் அறைந்தாற் போல இருந்தது. அவனை பாராட்டிவிட்டு பிரசங்கத்தை ஆரம்பித்தார். ஒரு மணி நேரம் பேசிவிட்டு அவனை பார்த்து கேட்டார், பிரசங்கம் நன்றாக இருந்ததா என்றார். ஐயா, நான் குதிரை வண்டிக்காரன். எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். நான் புல்லு வைக்கப் போன இடத்தில் ஒரே ஒரு குதிரைதான் இருந்தது என்றால் முப்பது குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரே குதிரைக்கே கொட்டிவிட்டு வரமாட்டேன் என்றான் வண்டிக்காரன். அவ்வளவுதான். அறிஞருக்கு மீண்டும் கன்னத்தில் அறைந்தது போல இருந்தது. அவர் அதிர்ச்சியில் இருந்து மீள நெடுநேரமானது. நன்றி. கதை முடிவுற்றது.